Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை எண்ணாகமத்தின் புத்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனம். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள்! அவைகள் பரவி போகிற ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்சங்களைப் போலவும் இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை கர்த்தர் கொடுத்தார். இந்த கதை காலையில் எழும்பும்போது கர்த்தர் இந்த பாடலோடு கர்த்தர் எழுப்பினார். யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள், அவைகள் எவ்வளவு அழகானவைகள் என்று இந்த பாடலோட கர்த்தர் இந்த அதிகாலை எழுப்பினார். கர்த்தர் தீர்க்க தரிசனமா இந்த நாள் உங்களுக்கு இந்த வார்த்தையை கொடுத்திருக்காரு. இன்றைக்கு யாக்கோபே, அந்த யாக்கோபு யாரு? தேவனுடைய ஜனம். இஸ்ரவேல் யாரு? அவரும் தேவனுடைய ஜனம். யாக்கோபை தான் தேவன் இஸ்ரவேலா மாற்றினார், இஸ்ரவேலாய் மாற்றினார். பன்னிரண்டு கோத்திரங்கள் தேவன் புறப்பட செய்தார். இன்றைக்கு அப்படிப்பட்ட சந்ததியை கர்த்தர் பார்த்து சொல்றாரு, யாக்கோபே உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்களும் எவ்வளவு அழகானவைகள், எவ்வளவு அழகானவைகள். கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். இங்கே பிலேயாம் பிலேயாமை கொண்டு வந்து இஸ்ரவேல் ஜனங்கள் அணி அணியாய் புறப்பட்டு வருகிறத கண்டு இன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கும்படி கொண்டு வருகிறார். பாலாக்கு அவன் சபிக்கும்படி பாலாக்கு கொண்டு வராரு, பிலேயாமை கொண்டு வராரு சபிக்கும்படி. அப்போ கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தர் இஸ்ரவேல் மேல பிரியமா இருக்கிறார், யாக்கோபு மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். அவர்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம், யாக்கோபை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டார். பிலேயாம் கண்டார். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் உங்களை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். ஹல்லேலூயா. உங்களை செழிப்பட செய்வது, உங்களை மேன்மடைய செய்வது, உங்களை ஆசீர்வதிப்பதுமே கர்த்தருக்கு பிரியம். அதை தவிர கர்த்தருக்கு வேற ஒன்றுமே இல்லைங்க. கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேலே எவ்வளோ பிரியமா இருக்கிறார் பாருங்க. அவர்களை அணி அணியாய் கடந்து ஒரு முறை காளைகள் பலிப்பிடங்களை கட்டி அங்கே சபிக்கும்படி கொண்டு வர, இரண்டாம் முறை பலிப்பிடங்களை கட்டி கொண்டு வர, மூன்றாம் முறை பலிப்பிடங்களை கொட்டி பிலேயாமை சபிக்கும்படி கொண்டு வருகிறார். ஆனா தேவன் அவர்களை ஆசீர்வதிப்பதே பிரியமாய் கொண்டிருக்கிறார் என்பதை பிலேயாம் கண்டார். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தெய்வஜனமே, இன்றைக்கு எத்தனை காரியங்கள் நான் தொடங்கி ஒன்றுமே வாய்க்காம போயிடுச்சு. எத்தனையோ வாழ்வில் என் வாழ்வில் எத்தனையோ தடைகள் இருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை சொ உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம். எப்படி ஆசீர்வதிப்பார்? உங்கள் வாசஸ்தலங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், உங்கள் கூடாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நீங்கள் அது மட்டும் இல்லை, கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்ட ச சந்ததியே ஜனமே எப்படி இருப்பீங்க தெரியுங்களா? நீங்கள் பரவி போகிற ஆறை போல இருப்பீங்க, நதியோரத்தில் உள்ள தோட்டங்களை போல இருப்பீங்க, கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களை போல இருப்பீங்க, தண்ணீர் அருகே இருக்கிற உள்ள கேதுரு விருட்சங்களை போல நீங்கள் இருப்பீங்க. உங்கள் வாழ்வை கர்த்தர் அப்படி உயர்த்துவார், உங்கள் மேன்மை அடைய செய்வார், உங்களை செழிப்படைய செய்வார். உங்களை ஆசீர்வதிப்பது தான் கர்த்தருக்கு பிரியம். ஹalleluya, ஹalleluya. வேதம் சொல்லப்பட்டிருக்கு, இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதையும் அவர்கள் மேன்மை அடைய மேன்மை அடையும் என்பதையும் வெளிப்படுத்துகிற இந்த வாக்கு இந்த வாக்குத்தத்த வார்த்தைகள்லாம் அவர்களுடைய உயர்வு, அவர்கள் தேவன் அப்படியா உயர்த்துவார் என்பதை பிலேயாம் கண்டார். தேவன் எப்படி கொடுப்பாரு, அவர்களுக்கு என்ன பலன் இருக்குது? காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்குது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலன் இருக்குது. நீ குடியிருக்கிற இடங்களை பார்த்தால் எவ்வளோ பிரமிப்பா இருக்குது. யாக்கோபே, உன் கூடாரங்கள் எவ்வளோ அழகா இருக்குது, நீ குடியிருக்கிற இடங்கள் எவ்வளோ பிரமிப்பா இருக்குது. பார்க்கும்போது பிலேயாமோட கண்கள் கண்டது தேவன் எவ்வனமாய் அவர்களை ஆசீர்வாதி ஆசீர்வதிப்பார் என்பதை பிலேயாமனுடைய கண்கள் கண்டது. இன்றைக்கு உங்களுடைய சத்துருடைய கண்கள் நீங்கள் எவ்வளவாய் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், எவ்வளவாய் உங்களை கர்த்தர் மேன்மடைய செய்வார், எவ்வளவா உயர்வடைய செய்வார், எவ்வளவா செழிப்படைய செய்வார் என்பதை உங்களுடைய சத்துருக்கள் கண்கள் காணும். அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அநேக பாடுகள் வேதனை வேதனைகள் வழியாக நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், உன் கூடாரங்களும் உன் வாசஸ்தலங்களும் உங்க வீடுகளும் நீங்க தங்கும் இடங்கள் எவ்வளவு அழகானவைகள், அவைகள் பரவி போகிற ஆறுகளை போல இருக்கும். அழகான ஒரு மொழிபெயர்ப்பு. யாக்கோபு ஜனங்களே, உன் கூடாரங்கள் எவ்வளோ அழகா இருக்கின்றன. இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களே, உங்கள் வீடுகள் எவ்வளோ அழகா இருக்கிறது. நீங்கள் நதியை நதிக்கரையில் அமைக்கப்பட்ட தோட்டம் போன்றும் ஆற்றங்கரையில் அமைக்கப்பட்ட தோட்டம் போன்றும் இருக்கிறீர்கள். கர்த்தரால் நடப்பட்ட வாசனை நிறைந்த அடர்ந்த செடிகளை போன்றும் இருக்கிறீர்கள். தண்ணீர் கரையில் வளர்ந்திருக்கும் அழகான மரங்களையும் போலும் இருக்கை. கர்த்தர் நாட்டப்பட்ட கர்த்தரால் நாட்டப்பட்ட வாசனை நிறைந்த மரங்களைப் போலும் செடிகளைப் போலும் கேதுருக்களை போல நீதிமான் பனையை போல செழித்து லீபனோனில் உள்ள கேதுரு போல அது ஓங்கி வளருகிற கேதுரு. அப்படின்னா என்ன? உயர்வு நிச்சயம் உண்டு அன்பு தேவஜனமே. உங்க வாழ்வுல செழிப்பு உங்க வாழ்க்கையில உண்டு. கேதுரு மரம் எந்த அளவுக்கு உயர்வா உயர்ந்திருக்குதோ அந்த அளவுக்கு அது வேர் கொண்டிருக்கும், ஆழம் வேர் கொண்டிருக்கும். கேதுரு கர்த்தர் நாட்டின சந்தன மரங்கள், சந்தன மரங்கள் இருந்தா அந்த இடத்துல எவ்வளோ ஒரு நறுமணம் உண்டாகும், மனம் வீசும். கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களை போல நம்ம வாழ்க்கை இருக்கும். ஹalleluya, ஹalleluya. குடும்பத்தாரால துரத்தப்பட்ட ஒரு தம்பதிகள், சொத்து பிரச்சனையினால குடும்பத்தார துரத்தப்பட்ட ஒரு தம்பதிகள், அவர்கள் எங்கு செல்வதென்று என்ன செய்வதென்று தெரியல. உனக்கு வேலை போயிடுச்சு, உன் மனைவிக்கும் உனக்கு உன் பிள்ளைக்கும் நாங்கள் சும்மாவே சாப்பாடு போட்டிருக்கோம் அப்படியான்ட்டு அநேக குடும்ப பிரச்சனையிலிருந்து துரத்தப்பட்ட நிலைமையில கணவனும் மனைவி துரத்தப்பட்டு இரண்டு குழந்தைகளோடு இந்த ஊரை விட்டு வந்தாங்க.
அந்த ஊரை விட்டு வந்து அந்த ஊருக்கு கடைசியில் எல்லையில் இருக்கிற ஒரு கோவில் வாசப்படியில் உட்கார்ந்தாங்க. அந்த வழியாக ஊழியத்தை முடிச்சுட்டு போன ஒரு தம்பதியர் தம்பதியர் அந்த குழந்தைங்களோட வைத்துட்டு மாலை இரவு ஆகிற நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. அவர்கள் உட்காந்துட்டு இந்த பக்கம் வாகன வசதி இல்லை, இந்த தம்பதிகள் யாருக்காக உட்கார்ந்துருக்கிறாங்கன்ட்டு. ஆனால் உள்ளத்துக்குள்ள கர்த்தர் அவர்களோடு பேச ஆரம்பிச்சாரு. ஆண்டவரே, இவங்க பார்த்துட்டே போயிட்டாங்க, கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆவியானவர் அவர்களோடு கூட இடைப்பட ஆரம்பிச்சாரு. இடைப்பட ஆரம்பிச்சும்போது கர்த்தர் அவர்களோடு பேச சொன்னாராம். இவர்கள் தன்னுடைய சைக்கிளில் கடந்து மறுபடியும் அந்த கோயிலுக்கு வாசப்படியில் போய் நின்று அவர்களுக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லி, என்னங்க நுனி குழந்தைங்களோடு இங்கே இருக்கிறீங்க, வா நீங்கள் யாருக்கும் காத்துட்ருக்கிற மாதிரியும் தெரியல, இந்த பக்கம் வாகன வ வாகனம் எதுவும் போகிறது வரதும் தெரியல அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து அமைதியாக இருந்தாங்களாம். நீங்கள் சொல்ல விருப்பமாக இருந்தால் சொல்லுங்க, சொல்ல முடியலாம் பரவாயில்லைங்க சகோதரனே அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் நிமிர்ந்தாங்களாம். கணவன் மனைவி பார்த்து குமிஞ்சிட்டு நின்றுருந்தாங்களாம். நிமிர்ந்து பார்க்கும்போது அந்த ஊழியக்காரருடைய மனைவி அந்த சகோதரி போய் தொட்டு நிமிர்ந்து பார்த்தோன்னே அவர் கண்களில் தார தாரையாக தண்ணீர் வடிஞ்சது, கண்ணீர் வடிஞ்சது. இரண்டு குழந்தைகளோடு நாங்கள் குடும்பத்தை விட்டு துரத்தப்பட்டோம். சில மாதங்களுக்கு முன்பாக என் கணவருக்கு வேலை போயிட்டது. அவரும் எவ்வளோ பிரயாசப்பட்டு வேலை கிடைக்கல, வேலை தேடி அடைஞ்சார். இன்றைக்கு கூட்டு குடும்பத்தில் இருக்கிறோம், உறவுகளால் துரத்தப்பட்டிருக்கிறோம். எங்கே போவது என்ன பண்ணுவதுன்னு தெரியல. இரவு வேலையாயிடுச்சு, கை குழந்தைகளாக இருக்கிறாங்க, பசிக்கு என்ன செய்வது என்பது தெரியல. நாங்கள் தாங்கிக்குவோம், குழந்தைங்களை வச்சுட்டு என்ன செய்வதுன்னு தாங்கல. ஊரை விட்டு போனால் இன்னும் இருட்டிடும், ஊருக்கு வெளியே அந்த கிராமத்தில் ஒன்றும் கிடைக்காது, என்ன செய்வது என்பது தெரியல அப்படின்னு நம்ம பேசிக்கொண்டே போகலாம் வாங்கன்னு சொல்லிட்டு கால்நடையாக அந்த இரண்டு குழந்தைகளை அந்த ஊழியக்காரன் தன்னுடைய சைக்கிளில் உட்கார வச்சு அந்த குழந்தைகளை தள்ளிக்கொண்டே குடும்பத்தில் நடந்த காரியங்களை ஷேர் பண்ணி பேசி கொண்டு வந்தாங்க. இதுக்கப்புறம் நடந்ததை பற்றி எதுவும் பேசாதீங்க வாங்கன்னு சொல்லிட்டு அப்போ அவர்கள் கடந்து ஊழியம் செய்து வந்த காரியங்களை பற்றி சொன்னாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பற்றி சொன்னாங்க. அவர்களுடைய வாழ்க்கையில் அவங்க ரட்சிக்கப்பட்ட விதத்தை பற்றி சொன்னாங்க. சொல்லும்போது அவர்கள் அவர்கள் இருப்பிடம் வந்தது போய் உணவு ஆயத்தம் பண்ணி இந்த குடும்பத்தில் அவர்கள், அவர் தாயாரோட ஊழியக்காரோட தாயார், அவர்களோட இரண்டு குழந்தைகள், இவர்கள் எல்லாம் சாப்பிட்டு அந்த குடிசையில் இருந்தாங்க. அந்த தாயாருக்கு உதவியாக இருந்தாங்க. அதிகாலை எழும்பி நான்கு மணி அளவில் குடும்பமாக எழும்பி துதிக்க ஆரம்பித்தாங்க, ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அப்போ நீங்கள் தயங்காதீங்க, நீங்கள் கண்களை மூடி கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு. அவர்களுடைய காரியங்கள் அனுதினம் ஜெப வாழ்க்கை, தேவனுக்கு உண்மையாட உத்தமத்தோடு அன்பு நிறைந்த உள்ளத்தோடு கர்த்தரை தேடுகிற தேடுதல், கர்த்தருடைய பலத்த கிரியைகள், தேவனுடைய செயல்கள், அவர்களுடைய நற்கிரியைகளை கண்டு மனம் மாற ஆரம்பிச்சாங்க. தன்னுடைய வாழ்வை கர்த்தருக்கென்று ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சார்கள். அவருக்கு அந்த குடும்பத்துக்காக ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மகனுக்கு அந்த ஊழியக்கார் ஒரு நண்பர்கள் மூலம் அவருக்கு ஒரு வேலையை வாங்கி கொடுக்க ஆரம்பித்தார்கள். அவர் இருக்கிற இடத்துக்கு இடத்துக்கு பக்கத்திலே அவருக்கு ஒரு ஒரு வாடகை வீடை பார்த்து கொடுக்க ஆரம்பித்தாங்க. அவர் வேலை செய்து வந்து குடும்பமாக கா காலையில் அதிகாலையில் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. மாலையில் சேர்ந்து ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. அவர்களோடு அவர்கள் மனைவியும் அவர்களோடு ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். அவருக்கு வாழ்வில் கர்த்தர் கொடுத்த அந்த வேலையில் நல்ல உயர்வு உண்டானது, கனம் உண்டானது. நாட்கள் சென்றது, நாட்கள் சென்றது. அவர்கள் எந்த இடத்துல இருந்து துரத்தப்பட்டார்களோ, எங்கே வந்து தங்கினார்கள், ஊழியக்காரரோடு தங்கினார்களோ, அப்போ அந்த க நடந்த காரியங்கள் உயர்வு எல்லாம் அந்த தேவதாசரோடு அவர் பகிர்ந்து கொண்டார். எனக்கு இவ்வளோ உயர்வு கனத்தை என் கர்த்தர் கொடுத்துருக்கிறார் சகோதரனே, நான் என்ன செய்யணுன்ட்டு கர்த்தர்க்கென்று ஒரு செல் குரூப் ஒரு குழு ஏற்படுத்தல ஒரு வாடகை வீடு எடுக்க ஆரம்பித்தாங்க. இடத்த தர வாடகை கொடுத்து எடுக்க ஆரம்பித்தாங்க. அங்கே ஒரு குடிசை போட்டு தேவனை துதிக்க ஆரம்பித்தாங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற அநேக ஜனங்கள் கூடி வர ஆரம்பித்தாங்க, கூடி துதிக்க ஆரம்பித்தாங்க. அந்த இடத்துல ஒரு தேவனுடைய ஆலயம் எழும்பினது எழும்பினது. தேவனுக்கென்று அவர் எழும்பி தேவனுடைய காரியங்களை நடப்பித்தாங்க. இன்றைக்கு தேவனுடைய ஆலயமாய் கட்டப்பட்டு இன்றைக்கு தேவனுடைய தாசர்களாக இருக்கிறாங்க. அந்த ஊழியக்காரர் மரித்து போனார், ஊழியக்காரர் மரித்து போனார். அவர்களுடைய பிள்ளைகள் இன்றைக்கு தேவனுடைய ஊழியத்தை செய்கிறாங்க. அந்த தகப்பனாரும் வயது சென்றவராய் அந்த பிள்ளைகளோடு ஊழியம் செய்து கொண்டிருக்க, அந்த தாயாரும் வயது சென்றவர்களாய் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறார். அவர்கள் வாழ்வு வேதம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும், கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும், தண்ணீர் அருகே உள்ள கேதுரு விருட்ச போலவும். இன்றைக்கு குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லைங்க, அந்த பட்டணத்துக்கு, அந்த கிராமத்துக்கு, இன்னைக்கு தேசங்களுக்கு தேவன் ஆசீர்வாதமா வைத்திருக்கிறார். யாக்கோபோட கூடாரத்தை தேவன் பிரியமா இருக்கிறார். இஸ்ரவேல் வாசஸ்தலத்து மேல தேவன் பிரியமா இருக்கிறார். பிள்ளைகள் மேல தேவன் பிரியமா இருக்கிறார். அன்பு தேவஜனம், இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கும் யாரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. பாருங்க, அப்படியா தேவன் தம்முடைய அன்பு அவர்களோட ஷேர் பண்ணாங்க. நாட்கள் வந்தது, அது குடும்பத்தார் கடந்து வந்தாங்க. அவர்களோட வாழ்வை பற்றி கேள்விப்பட்டாங்க. ஆனால் இருந்தாலும் முன் செய்து வந்தபடியே தேவனை விட்டு விடாதபடிக்கு அவருடைய உன்னதமான பணியை தொடர்ந்து இந்நாள் வரைக்கும் செய்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு அவருடைய தலைமுறைகள் ஜெனரேஷன் எழும்பி கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்காங்க. சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கும் கர்த்தர் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை பிரியம் என்று வேதம் சொல்லுது. பென்யமீன் மேல எனக்கு கர்த்தருக்கு பிரியமானவன், பென்யமீன் கர்த்தருக்கு பிரியமானவன், ஏனோக்கு கர்த்தருக்கு பிரியமானவன், ஆபிரகாம் சிநேகிதன் எனப்பட்டார், மோசே கர்த்தருடைய வீட்டில் எங்கும் உண்மை உள்ளவன்.
தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன். தேவனுடைய ஜனங்களே கர்த்தர் அப்படியா வேதத்துல சாட்சி சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் நம்மளை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியங்க. நம்மளுடைய ஸ்தலத்தை ஆசீர்வதிப்பதை, நம்மளோட குடும்பத்தை ஆசீர்வதிப்பதை, நம்ம கூடாரத்தை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்ம கையிட்டு செய்கிற கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அதனால தான் கர்த்தர் சொல்றாரு, உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டா இருக்கும், உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆனால் நமக்கு பாக்கியம் உண்டு, நன்மை உண்டு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய கூடாரங்கள் எப்படி இருக்கு பாருங்க. தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட கூடாரங்கள், வாசஸ்தலங்கள், அவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட வாசஸ்தலங்கள். கேதுரு மரத்தை போல உயர்வு, சந்தன மரத்தை போல அவர் பெயர் புகழ் கனம் உண்டாகும். அன்பு தேவஜனமே, இந்த நாள் கர்த்தருடைய சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களையும் அப்பா அப்படியே ஆசீர்வதிப்பது நிச்சயமே. கண்களை மூடி அப்பா அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம்ப்பா. யாக்கோபே, உன் கூடாரங்களும் இஸ்ரவேலே உன் வாசஸ்தலங்கள் எவ்வளவு அழகானவைகள். அவைகள் பரவி போகிற ஆறை ஆறுகளைப் போலவும் நதியோரத்தில் உள்ள தோட்டங்களைப் போலவும் கர்த்தர் நாட்டின சந்தன மரங்களைப் போலவும் தண்ணீர் அருகே உள்ள கேதுரு மரங்களைப் போலவும் இருக்கிறதே. அதற்காய் நன்றி அப்பா. இன்றைக்கும் அப்பா நீர் கொடுத்த உம்முடைய வாக்குத்தத்த வார்த்தைகளுக்காய் கர்த்தரை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உளையான சேற்றிருந்தும் பயங்கரமான குழினின்றும் தூக்கி எடுக்கிறவருடைய நல்ல நாமத்துக்கு நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. பிலேயாமுடைய கண்கள் கண்டது போல இன்றைக்கு என் பிள்ளைகள் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையில் இருக்கிறார்கள் என்பதை கர்த்தருடைய கண்கள் காணுகிறது காணுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். சபிக்க வந்தவனே ஆண்டவரே, அவர்களுடைய செழிப்பு உயர்வை மேன்மை பார்த்து அவர்களுடைய அவர்களை தேவன் ஆசீர்வதிக்கிற விதத்தை பார்த்து ஆசீர்வதிக்கிறதை பார்த்து ஆண்டவரே வியந்து போய் நின்னது போல இன்றைக்கு ஜாதிகள் மத்தியில ஜனங்கள் மத்தியில தேவனுடைய தெய்வீக நித்திய ஆசீர்வாதம் உடைய பிள்ளைகள் சிரசு மேல தங்கட்டும், குடும்பங்கள் மேல செழிப்பு நன்மை ஆசீர்வாதம் உயர்வு தங்கியிருக்கும்படி செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி, நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்க பெற்றவர்கள். ஹல்லேலூயா. அது ஒரு நாளும் மறந்துடாதீங்க. நான் கர்த்தருக்கு பிரியமான ஜனம், நான் கர்த்தருக்கு பிரியமானவன், அவர் என் மேல் பிரியமா இருக்கிறார். எல்லா உயர்வுக்கும் மேன்மைக்கும் கனத்துக்கும் ஊற்றுக்காரர் அவர் மாத்திரம் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Have a blessed day.